ஓம் குருவே போற்றிவோம், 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 ஓம் குருவே போற்றி போற்றி.
இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி இது எந்த ஏரியாங்க?
இது வந்து பூதேரிப்பேட்டை.
பூதேரிப்பேட்டை, ஸ்ரீபெரும்புதூர் பூதேரிப்பேட்டைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து என்னென்னா சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை நாள். இன்றைக்கி அவர் ஸ்ரீலா ஸ்ரீ அருள்வெளி சித்தர் பாபா சிவசமாதி. அந்த சிவசமாதியில் அவருக்கு மட்டும் சிறப்பான ஒரு பூஜை நடந்துட்டு இருக்க தருணத்தில் அவருக்கு உடந்தையாக இருந்த இன்னொரு சிவசமாதி இடதுபுறம் வச்சு வலதுபுறம் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சிவசமாதி. இன்று பௌர்ணமி முன்னிட்டு மூவர் சிவசமாதி இந்த இடத்துல வந்து வழிபடக்கூடிய வாய்ப்பு இந்த சித்ரா பௌர்ணமி மட்டும் மூவர் சிவசமாதியாக இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கு மட்டும் இருந்தது வந்து இன்னும் ரெண்டு பேர்த்து பேர் வெளியே வராத காரணத்தால் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமியில் இன்றைக்கி படுத்து உறங்கிட்டு இருக்கல மூவரும் காட்சி கொடுத்ததுனால இது மூவர் சிவ சமாதி என்று அழைக்கப்படுகிறது இந்த சித்ரா பௌர்ணமியில். அந்த மூவரோட சிவ சமாதியோட பேர் ஐயா வந்து இந்த கோயிலோட நிர்வாகக்குழு அவர் ஐயா இந்த மூவர் பேரும் வெளிப்படுத்துவாங்க. ஒவ்வொரு சமாதி பேரும் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா வந்து அருள் சித்தர் பாபா ஜீவ சமாதி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கோவிந்தசாமி ஐயா ஜீவ சமாதி இருக்குது. அது பக்கத்தில் சந்தான ஐயா ஜீவ சமாதி இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் வந்து வடமாங்கலம் கிராமத்தில் பூதேரி பண்ட அருகில் இருக்குது இந்த இடம்.
இந்த சிவசமாதி இவர் இந்த இடத்துல பாபா ஐயா உட்காந்து அவங்க எவ்வளோ காலத்தில் வந்து உட்காந்தாங்க ஐயா?
அவங்கள வந்து ஒரு 35 வருஷம் வந்து.
30. ஐயா உட்காந்து எவ்வளோ காலம் இருக்குங்க?
அவரும் வந்து 35, அதாவது ஒரு 1988.
88.
1988ல வந்து ஐயா உட்காந்து அவருக்கு அவருக்கு எல்லாமே அவருக்கு அவர் கூட இருந்தவங்களும் அவங்க பக்கம் பக்கமாக சமாதி ஆகிட்டாங்க.
ஒரு 5 வருஷம் கழிச்சு அவங்க
அவங்களுக்கும் இன்னைக்கு இந்த சித்ரா பௌர்ணமி மூவரும் வெளிச்சத்துக்கு வந்து இன்னைக்கு உலக மக்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமியில் உலகத்தில் இருக்கிற சிவபெருமானுக்கும் சித்தர் சித்தம் போக்கு சிவன் போக்குங்கிற மாதிரி எல்லா சித்தரும் இன்னைக்கு ஒட்டுக்கா இருந்து தவம் புரிகிறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வெட்டவெளி பாபா சித்தரையாவோட சிவசமாதி இன்னைக்கு வந்து நம்ம விடிய காத்தால தரிசனத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த தரிசனத்தில் ஐயாவுக்கு வந்து படையிலிட்டு ஒரு குடும்பத்தாருக்கு இன்னைக்கு அருளாசி புரிஞ்ச அந்த கோபால சித்தருக்கும் சாக்கடை சித்தருக்கும் 18 சித்தருக்கும் நவகோடி சித்தருக்கும் முக்கோடி தேவர்களுக்கும் நவகோடி சித்தருக்கும் நவ ரிஷிமார்களுக்கும் குருமார்களுக்கும் இங்கே எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்த அத்தனை மகான்களுக்கும் இங்கே வந்து அரிசி பருப்பு தானமாக கொடுத்த அத்தனை சிவராஜி சாப்பிட்ற சிவராஜிகளும் உலக மக்கள் நன்மைக்காக இந்த ஐயா பாபாவோட புகழ் உலக மக்களுக்கு போய் சேரணும். இந்த சித்ரா பௌர்ணமியில் மூவர் சிவ சமாதி இங்கே வந்தால் ஒரு சிவ சமாதி வழிபடுறத விட ஒவ்வொரு சிவ சமாதி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணத்தில் உட்காந்துருக்காங்க. அதை எல்லாரும் இந்த இடத்துல வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா அதோட இது தெரியும்.
அற்புதமான ஒரு தருணத்தை இந்த பௌர்ணமி. அந்த பௌர்ணமி நாளில் ஐயாவை வந்து நமக்கு பூஜை பண்ணுற வாய்ப்பும், அதே மாதிரி தானாக வந்த பூமியிலேருந்து வந்து அது என்ன லிங்கம்?
பூதபுரி ஈஸ்வரர்.
பூதபுரி லிங்கேஸ்வரர்.
பூதபுரி ஈஸ்வரர்.
பூதபுரி ஈஸ்வரர் வந்து அருமையான ஒரு தலம். அந்த தலத்தில் வந்து நாம் வழிபடுறதுக்கு வந்து பூமியிலேருந்து வந்து அவர் அந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் அதோட என்ன சிறப்பு, இது ஒரு பூஞ்சாலையாக மாறும் விரைவில். அந்த அற்புதங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த அற்புதத்தை வந்து இவர் காட்ட போகிறாரு. இனிமேட்டு இந்த மூவரும் உட்காந்து இது பூஞ்சோலையாக மாறணும்னு பசுமையாக்க போகிறாங்க. அதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு. அதுக்கு உண்டான நேரம் இந்த ஐயா நமக்கு வரம் கொடுத்துருக்காரு. அதுக்கு உண்டான நேரமும் நாளும் குறிச்சிட்டாங்க. இதை முள்ளுக்காடை வந்து பூஞ்சோலையாக மாறப்போகுது, பசுமையாக இருக்க போகுது. அதுக்கு உண்டான ஒவ்வொரு இடமா சுத்தம் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதுக்கு உண்டான பசுமையாக்க போகிறாங்க. அதுக்கு இந்த ஐயா வந்து கூட நிற்க போகிறாரு.